கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று கிருபையின் வார்த்தைக்கு தியானமாக ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்று இவ்வாறு கூறுகிறது, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும் படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். நாம் நீதியாய் வாழும்படி, நாம் பரிசுத்தமாக வாழும்படி தேவன் அவர் இயேசு கிறிஸ்துவை பாவமாக்கினார். நம்மிடத்திலே நீதி இல்லை. ஆகவே நாம் நீதியாகும்படியாக, நாம் நீதியை பெற்றுக்கொள்ளும்படியாக, அந்த பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக பாவமில்லாத அவர் நமக்காக பாவமானார். நம்மிடத்தில் நீதி இல்லை, ஆனால் அவரிடத்தில் பாவம் இல்லை. நமக்காக அவர் பாவமானார். பாவம் அறியாத அவர் நமக்காக எல்லா பாவத்தையும் அவர் சுமந்து கொண்டார். பிதா தமது குமாரனை தமது ஆலோசனையின் வழியிலே படிப்படியாக நடத்தினார். முதலாவதாக இயேசு கிறிஸ்து பாவ மாம்சத்தின் சாயலில் வந்தார். எபிரேயர் ரெண்டு பதினாலு கூறுகிறது, ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். நம்மை போல அவர் பாவ மாம்சத்தின் சாயலை பெற்று அவர் இந்த உலகத்திலே வந்தார். ஆதியிலே தேவன் மனிதனை படைக்கும் போது தமது சாயலாக உருவாக்கினார். ஆனால் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் பாவம் செய்த போதோ அந்த தேவ சாயலை, தேவ மகிமையை இழந்து பாவ மாம்சத்தின் சாயலை அவர்கள் அணிந்து கொண்டார்கள். தாவீது கூறுகிறார், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பந்தரித்தாள் என்று கூறுகிறார். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ பாவமில்லாத மனிதராக, பாவமில்லாத ஒரு பரிசுத்த பிள்ளையாக இந்த உலகத்திலே வந்தார். லூக்கா ஒன்று முப்பத்தஞ்சில் கூறப்பட்டிருக்கிறது, தேவதூதன் அவளுக்கு பிரதியுத்தரமாக, பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் இந்த உலகத்திலே பரிசுத்தமாக தான் வந்தார். ஆனால் அந்த பாவ மாம்சத்தின் சாயலை பெற்றவராய் அவருக்கு பசி இருந்தது, தாகம் இருந்தது, களைப்பு இருந்தது, பலவீனம் இருந்தது. நம்மை போல அவர் பாடுள்ள ஒரு மனுஷனாக இருந்தார். அவர் பலவீன சரீரத்திலே வந்ததினாலேயே சாத்தான் அவரை சோதிக்கக்கூடியவனாக இருந்தான். அவர் பாவ மாம்சத்தில் வந்ததினாலே எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்ட நிலைமையில் அவர் இருந்தார் என்று எபிரேயர் நாலு பதினைந்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக அவர் நம்முடைய பாவத்தை சுமந்தார். யோவான் சொல்கிறார், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்கிறார். பாவத்தை அவர் என்ன செய்தார்? சுமந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பேதுரு சொல்லும்போது உலக தோற்றத்துக்கு முன்னே முன்குறிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி என்று சொல்கிறார். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இருபதாம் வசனத்தை பார்க்கும்போது, குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே குறிக்கப்பட்டவராயிருந்து, உலக தோற்றத்திற்கு முன்னே அவர் பாவத்தை தீர்க்கும் ஆட்டுக்குட்டியாக அவர் குறிக்கப்பட்டார்.
பழைய ஏற்பாடிலே பலிகள் எல்லாம் பாவ நிவாரணத்திற்காக ஆடுகளை பலியிடுவார்கள். அந்த பலிகள் வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னடையாளமாக இருந்ததை தவிர உண்மையான ரட்சிப்பையும் மெய் சமாதானத்தையும் அதனால் கொடுக்க முடியவில்லை. இயேசு கிறிஸ்து நமக்காக அவர் பலியானார். அந்த பலி நிமித்தம், அவர் சிந்திய ரத்தத்தின் நிமித்தம் நாம் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்கிறோம். உண்மையான சந்தோஷத்தை நாம், மெய் சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். உலகத்திலே பாவத்தை சுமந்து தீர்க்கிறவராய், சாபங்களை சுமந்து தீர்க்கிறவராய், நோய்களை சுமந்து தீர்க்கிறவராய் அவர் வந்தார். மூன்றாவதாக பார்க்கும்போது அவர் நமக்காக பாவமானார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். இயேசு கிறிஸ்து நமக்காக பாவமானார். மாம்சத்தின் சாயலிலே பிறந்து எல்லா உலகத்தின் பாவங்களை சுமந்து அடுத்ததாக பாவமாக்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்காக எல்லாவற்றையும் அவர் சகித்து கொண்டார். பாவ மாம்ச சாயலை சகித்து கொண்டார். பாவத்தை சுமப்பதற்கு பூரணமாக தேவனுடைய சித்தத்துக்கு கீழ்ப்படிந்தார். நமக்காக பாவமாக்கப்படும்படியாக அவர் அதையும் சகித்தார். எல்லாவற்றையும் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி முடித்தார். மரண பரியந்தம் அவருக்கு கீழ்ப்படிந்து, பிதாவுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்தை அவர் நிறைவேற்றி முடித்தார். எதற்காக? நாம் நன்றாக வாழ்வதற்கு, நாம் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு, நாம் சந்தோஷமாய் வாழ்வதற்கு தன்னைத்தானே ஒப்பு கொடுத்தார். ஆகவே தேவன் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை நாம் நினைக்கிற காலத்திலே முழுதுமாய் நம்மை ஒப்பு கொடுத்து அவருடைய மெய் சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.